கருத்து கணிப்புகளில் மோடிக்கு நானூறு சீட்டு கிடைக்கும், ஐநூறு சீட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஊடகங்கள் கும்மி வச்சுக்கிட்டே இருந்தாலும் கூட அரசியல் நோக்கர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி நாலு தேர்தலில் வந்த ஒரு ரிசல்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலும் எதிரொலிப்பதற்கான வாய்ப்புகளே மிக அதிகமாக இருக்கிறது. ஏன்னா modi ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தான் அவருடைய ஹையஸ்ட்டு, அதை தாண்டுவதற்கான வாய்ப்புகள் எந்த வகையிலும் இல்லை. வேணும்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதை விட மிக குறைவான சீட்டுகளை தான் இந்த தேர்தலில் modi பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இது அறிவியல் ரீதியாகவும் சரி, தேர்தல் வரலாற்றை எடுத்துக்கொண்டால் அந்த அடிப்படையில் பார்க்க போனாலும் சரி, மோடிக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கிடைத்த சீட்டுகளை விட நூறு சீட்டுகளாவது குறைவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக தெரிகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க இதை ஏதோ கண்ணை மூடிக்கிட்டு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரெண்டாயிரத்தி நாலு அந்த ஐந்து ஆண்டு காலத்தில் வாஜ்பாய் ஓரளவுக்கு நல்லாட்சி தான் நடத்தினார், பெரிதும் அதிருப்தி இல்லாத ஒரு ஆட்சி தான் நடத்தினார். இருந்தும் கூட அவருக்கே கூட ஆன்டி இன்குபென்சி, அதாவது ஆட்சிக்கு எதிரான ஒரு மனநிலை, ஒரு பெரிய விலையை கொடுக்க வேண்டியிருந்தது பாஜகவுக்கு. அதை விட மோசமான ஒரு ஆட்சியை நடத்தி இருக்கிறார் modi. கொரோனாவை அவரால் சரியாக கையாள முடியல. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நாடு முழுக்க ஒரு பொருளாதார மந்தம் நிலவுகிறது, வேலைவாய்ப்பின்மை உச்சத்தை எட்டி இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இந்த ஊடகங்களில் வரக்கூடிய கருத்து கணிப்புகள் எல்லாமே வெறும் ஜோக்கு தான் அப்படிங்கிறது அவங்களுடைய ஒரு நிலைப்பாடாக இருக்கிறது. அதை பற்றி தான் நீங்கள் நியூஸ் ரோஸ்டில் பார்க்க போகிறோம். Welcome to news roast. ரெண்டாயிரத்தி நாலுல வாஜ்பாய் ஏன் ஆட்சியை இழந்தார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதற்கு சில புள்ளி விவரங்களை வந்து அந்த காலகட்டத்தில் இந்த அரசியல் நோக்கர்கள் எல்லாருமே வந்து சொன்னாங்க. அதில் குறிப்பாக அவர்கள் சொன்னதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விவசாயிகள் எதிர்ப்பு இருந்தது. வாஜ்பாயுடைய ஆட்சி காலத்தில் வந்து நாடு வளர்ந்தது என்னவோ உண்மைதான், அதே நேரத்தில் விவசாயிகளுடைய நிலைமை வந்து கவலைக்கிடமாக போனது. அவர் நகர்ப்புறங்களுக்கு காமிச்ச அந்த ஒரு அக்கறையை கிராமப்புறங்களில் காமிக்கல. அதனால் விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள்லாம் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டாங்க. அவங்களுடைய அதிருப்தியை தேர்தலில் அவங்க காமிச்சாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இந்தியா ஷைனிங்னு ஒரு கேம்பெயின், இந்தியா வளர்கிறது, இந்தியா வல்லரசாகிறதுன்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக பாஜக முன்வைத்த அந்த டெவலப்மெண்ட் ஐடியாஸ், அதாவது பாஜக ஆட்சிக்கு வந்தால்தான் நாடு முன்னேறும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் வைத்த அந்த வாதத்தை வந்து ஏழைகள் நிராகரித்தார்கள். ஏழைகள் நம்ம இன்னும் ஏழைகளாக இருக்கிறோம், இன்னும் ஏழைகளை விட மோசமான ஒரு நிலைமைக்கு போய் கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கிறப்போ இந்த பாஜக ஒன்றுமே இல்லாத இந்தியாவை வல்லரசு என்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் வந்து கோபப்பட்டார்கள். இந்த இந்தியா ஷைனிங் அப்படிங்கிற ஒரு கேம்பெயினை நடுத்தர மக்களை முன்வைத்து தான் வாஜ்பாய் அரசாங்கம் வந்து செய்தது. அதாவது இந்தியா வளர்கிறது அப்படின்னும் போது நடுத்தர மக்கள் அதனால் கவரப்படுவார்கள், நாம் வெகு சீக்கிரத்தில் வந்து நாடு வளர்ந்தால் பணக்காரர்களாக மாறுவோம் அப்படின்னு பாஜக வந்து அப்படி அவர்கள் நினைப்பார்கள்னு பாஜக நினைச்சது. ஆனால் என்ன ஆச்சுன்னா ஏழைகள் எல்லாருமே இந்த அரசாங்கத்தின் மீது வந்து கோபப்பட்டார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் விட முக்கியமான ஒரு விஷயமாக வாஜ்பாயுடைய ஆட்சியை வந்து தூக்கி எறிவதற்கு காரணமாக இருந்த விஷயம் என்னன்னா கூட்டணி குழப்பம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்தியா ஒரு கூட்டமைப்பு தான். இந்தியாவை வந்து நம்ம ஒரு நாடுன்னு சொன்னாலும் கூட அது மாநிலங்களுடைய ஒரு கூட்டமைப்பாகத்தான் இருக்கிறது. இந்த ஊரில் தேர்தல் என்பது பல நாடுகளில் நடக்கக்கூடிய அதிபர் தேர்தல் மாதிரி ஒரு நேஷ்னல் சென்ட்ரிஃபைடாக வந்து நடக்கிறது கிடையாது. பல்வேறு மாநிலங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பல்வேறு மாநிலங்களில் இருக்கக்கூடிய கட்சிகள், பல்வேறு மாநில மக்களுடைய அந்தந்த காலகட்டத்துக்கு தேவையான விஷயங்கள், இது எல்லாமே வந்து பிரதமர் தேர்தலை வந்து பாதிக்கின்றன. தேசிய அளவிலான ஒரு தேர்தலை வந்து பாதிக்கின்றன. ஸ்டேட் பை ஸ்டேட் கண்டெஸ்ட் அப்படிங்கிறது இங்கே வந்து இருக்கிறது. பல இடங்களில் வந்து தேசிய கட்சிகள் வந்து அந்த போட்டியிலேயே இல்லாத ஒரு சூழல் எல்லாம் கூட உண்டு. உதாரணத்துக்கு வந்து தமிழ்நாட்டை சொல்லலாம். தமிழ்நாட்டில் வந்து காங்கிரஸுக்கோ பாஜகவுக்கோ கம்யூனிஸ்டுக்கோ இங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஓட்டு போட போகிறது கிடையாது. இங்கு திமுக அதிமுக என்கிற ஒரு போட்டி தான் நிலவுகிறது. இது போல பல மாநிலங்களில் வந்து நாம் வந்து உதாரணங்களை சொல்லலாம். அதனால் ஏதோ ஒரு மாநிலம் ஆட்சி மாற்றத்துக்கு காரணமாகிவிடும். இவங்க வந்து இந்தியா முழுக்க ஒரு அஜெண்டாவை செட் பண்ணி பிரச்சாரம் செய்திருந்தாலும் கூட ஏதோ ஒரு மாநிலத்திலிருந்து வரக்கூடிய ரிசல்ட் வந்து அந்த ஆட்சியே மாற்றிவிடும். பிரதமராக வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒருவருடைய கனவையே வந்து சிதைத்து விடும். ரெண்டாயிரத்தி நாலுல அப்படிதான் நிகழ்ந்தது. தொண்ணூற்றி ஒம்போதுல திமுக கூட்டணியில் தான் பாஜக இருந்தது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணியில் இருந்து அகில இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா தேசிய ஜனநாயக கூட்டணியில் திமுக அங்கம் வகித்தது. அதன் அடிப்படையில் தமிழகத்தில் அவர்கள் வென்றார்கள். திமுக அன்று இருந்த மத்தியிலிருந்து தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சியில் வந்து பங்கு பெற்றது. இது ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு இந்த கூட்டணி உடைந்தது. அதற்கு வந்து ஒரு தெளிவான ஒரு காரணமே கிடையாது. அவர்கள் தொடர்ச்சியாக வந்து திமுகவை வந்து ஓரங்கட்டுவதற்கு பாஜக தலைமை நினைத்தது. அதனுடைய விலையாக என்ன ஆச்சுன்னா திமுக தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகி ஐக்கிய முற்போக்கு கூட்டணியில் இணைந்தது. அந்த தேர்தலுடைய ரிசல்ட்டில் இது எதிரொலிச்சது. தமிழ்நாட்டிலும் பாண்டிச்சேரியிலும் சேர்த்து திமுக இடம்பெற்ற ஐக்கிய முற்போக்கு கூட்டணி நாற்பது தொகுதிகளையுமே வென்றுவிட்டது. ஒட்டுமொத்த இந்திய அளவில் பார்க்க போனீங்கன்னா தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கிடைத்த சீட்டுகளோட எண்ணிக்கை நூற்றி எண்பத்தி ஒன்பது. ஐக்கிய முற்போக்கு கூட்டணி காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணிக்கு கிடைத்த சீட்டுகளோட எண்ணிக்கை வந்து இரநூத்தி இருபத்தி ஒன்பது. இந்த இரநூத்தி இருபத்தி ஒம்பது நூற்றி எண்பத்தி ஒம்பது டிஃபரன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாற்பது சீட்டு தான். அந்த நாற்பது சீட்டு தமிழ்நாட்டிலும் புதுச்சேரியிலும் திமுக பெற்றுக் கொடுத்த சீட்டுகள். ஒருவேளை திமுக பாஜக கூட்டணியிலேயே தேசிய ஜனநாயக கூட்டணியிலேயே இருந்திருந்தால் தேசிய ஜனநாயக கூட்டணியின் எண்ணிக்கை இரநூத்தி இருபத்தி ஒன்பது ஆகியிருக்கும். மீண்டும் பாஜக ஆட்சி அமைத்திருக்கும், வாஜ்பாய் பிரதமர் ஆகியிருப்பார். அதனால தமிழ்நாடு என்கிற ஒரே ஒரு மாநிலம் எடுத்த ஒரு முடிவினால வாஜ்பாயுடைய ஷைனிங் இந்தியா ஆட்சி கவிழ்ந்தது. கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு நிலை இப்பொழுதும் இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கும் இடையில பார்த்தீங்கன்னா ஊபியில் வந்து ஊபியில் ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து அவர்கள் வந்து எதிர்கட்சிகளே இல்லாத மாதிரி வாஷ் அவுட் பண்ணி ஒரு பெரிய வெற்றியை வந்து modi பெற்றிருந்தார். modi ஃபேக்டர் வந்து ரொம்ப கம்ப்ளீட்டாக உத்தரப்பிரதேசத்தில் வந்து ஒர்க் அவுட் ஆன தேர்தல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவர்களுக்கு ஒன்பது சீட்டுகள் குறைந்தது. அறுபத்தி ரெண்டு சீட்டு தான் வந்தாங்க. அதுக்கு முன்னாடி வந்து அவர்கள் எழுபத்தோரு சீட்டுகள் வந்திருந்தார்கள். இந்த முறை அறுபத்தி ரெண்டு சீட்டுகள் தான் வந்தார்கள். ஒன்பது சீட்டு குறைந்தது. அதற்கு என்ன காரணம்னா சமாஜ்வாடி பகுஜன் சமாஜ் கட்சிகள் கூட்டணியாக நின்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலை சந்தித்தார்கள். இத்தனைக்கும் சமாஜ்வாடி பகுஜன் சமாஜ் ரெண்டுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா அது ஒரு பொருந்தா கூட்டணி அப்படின்னே சொல்லலாம். பொருந்தா கூட்டணி உங்களுக்கு உதாரணம் வேணும்னா தமிழ்நாட்டில் பாமக விசிகவும் ஒரே கூட்டணியில் இருந்தாங்கன்னா அந்த ஓட்டு வந்து பரஸ்பரம் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா விசிகா ஓட்டுகள் பாமகவுக்கும் பாமக ஓட்டுகள் விசிகாவுக்கும் டிரான்ஸ்ஃபர் ஆகுமான்னு பார்த்தீங்கன்னா அது வந்து முழுமையாக நடைபெறாது. அது போன்றுதான் சமாஜ்வாடி பகுஜன் சமாஜ் கட்சியினர் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் போட்டியிட்டார்கள். அவர்களுக்கு முறையாக ஓட் டிரான்ஸ்ஃபர் நடக்கலை. இருந்தாலும் கூட அதன் விளைவாகவே ஒன்பது சீட்டுகளை அவர்கள் உத்தரப்பிரதேசத்தில் இழந்தார்கள். இந்த முறை உத்தரப்பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா சமாஜ்வாடி காங்கிரசுடன் கூட்டணி சேர்ந்து நிற்கிறது. சமாஜ்வாடி காங்கிரஸ் கூட்டணிங்கிறது ஒரு நேச்சுரல் அலையன்ஸ். ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் இஸ்லாமியர்கள், மைனாரிட்டிஸ் இவர்கள் எல்லாரையும் வந்து பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய கட்சிகள் இந்த இரண்டுமே. அதனால இம்முறை இந்த கூட்டணி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை காட்டிலும் பாஜகவுக்கு ஒரு வலுவான எதிரணியாக அமைந்திருக்கிறது. அவர்கள் சாதாரண ஒரு பொருந்தா கூட்டணி அமைந்த போதே கூட ஒன்பது சீட்டுகளை இழந்தார்கள் எனும்போது இப்போது ஒரு நேச்சுரல் அலையன்ஸ் அமைந்திருக்கிறது எனும்போது மேலும் சில சீட்டுகளை இழக்கக்கூடும். அவர்களுடைய எண்ணிக்கை உத்தரப்பிரதேசத்தில் ஐம்பதுக்குள்ளாகவே கட்டுப்படுத்தக்கூடும். அதற்கு என்ன காரணம்னா அகிலேஷ் யாதவ் காங்கிரஸ் கூட்டணி அங்கு முப்பது இடங்களை வந்து வெல்லுவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் நோக்கர்கள் சொல்கிறார்கள். இது போலவே பீகாரில் ஒரு மிகப்பெரிய குளறுபடி நடந்தது. பீகாரில் அவங்க ஜேடியூவோட நிதிஷ்குமாருடைய ஐக்கிய ஜனதாதளம் அந்த கட்சியுடன் வந்து உடன்பாடு கொண்டு தான் வந்து தேர்தலை வந்து கடந்த முறையெல்லாம் தேர்தலெல்லாம் சந்தித்து வெற்றி பெற்றார்கள். அங்கு வந்து ஒரு மாதிரி கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட நாற்பதுல முப்பத்தி ஒன்பது தொகுதிகளை எல்லாம் வந்து அவர்களால் வந்து கடந்த முறை வந்து வெல்ல முடிந்தது. ஆனால் அங்கே என்ன குளறுபடி ஆச்சுன்னா அவர்கள் நிதிஷ்குமாரை சரியாக மதிக்கலன்னு சொல்லிட்டு நிதிஷ்குமார் பாஜக கூட்டணியிலிருந்து வெளியில் வந்தார். வெளியில் வந்தவர் சும்மா இல்லாமல் அப்போ காங்கிரஸ் கூட்டணி கட்சிகள்லாம் இல்லாமல் ஒரு ஹோப்பே இல்லாமல் இருந்த ஒரு காங்கிரஸுக்கு ஒரு ஹோப்பை உருவாக்கி கொடுத்தார் நிதிஷ்குமார். அவர் என்ன பண்ணார், இந்தியா அலையன்ஸ் என்ற பேரில் த இந்தியாவில் காங்கிரசுடன் சேருவதற்கு ஒரு தயக்கம் காட்டி வந்த எல்லா கட்சிகளையும் சேர்த்து ஓரணியில் இணைத்து என்டிஏவுக்கு எதிராக இந்தியா பிளாக் என்கிற ஒரு வலுவான ஒரு கூட்டணி அமைத்தார். அமைச்சிட்டு அவர் மறுபடியும் போய் BJP கூட்டணியில் இணைஞ்சுக்கிட்டாரு. அவர் வெளியில வந்து செய்ய வேண்டிய சேதாரம் எல்லாத்தையுமே வந்து பக்காவா வந்து செஞ்சு கொடுத்துட்டு போயிட்டாரு. BJP க்கு எதிராக என்னென்ன வேலைகளை செய்யணுமோ அத்தனை வேலைகளையும் அவர் வந்து செஞ்சு கொடுத்துட்டு போயிட்டாரு. குறிப்பா சொல்லணும்னா பீகார்ல தேஜஸ்வி யாதவுடைய கட்சி ராஷ்டிரிய ஜனதா தளத்தையும் காங்கிரஸையும் ரொம்ப நெருக்கமான ஒரு அலையன்ஸ் பார்ட்னராக உருவாக்கி விட்டார். அதுபோல நாடு முழுக்க இருக்கக்கூடிய சிறிய கட்சிகளை எல்லாம் இந்தியா பிளாக்குள்ள கொண்டு வந்ததுல நிதிஷ்குமாருடைய பங்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு பங்காக இருந்தது. அந்த அடிப்படையில் பார்க்க போனால் அப்போ நிதிஷ்குமார் வந்து தேர்தலுக்கு தேர்தல் அணி மாறிக்கொண்டே இருக்கிறார். அவர் ஒரு மூணு மாதம் முறை வரைக்கும் கூட அவர் பாஜக கூட்டணியை மிக கடுமையாக விமர்சித்துக் கொண்டிருந்தார். இப்போது அவருடனே சேர்ந்து வாக்கு கேட்பதற்கு பீகார்ல வந்து பாஜக போய் கொண்டிருக்கிறது. அது மக்களால் மிகவும் அதிகம் வெறுக்கப்படக்கூடிய ஒரு கூட்டணியாக அது அமைந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்க போனீங்கன்னா பீகார்ல போன முறை வந்த ரிசல்ட் அப்படியே உல்டாவாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அங்கு காங்கிரஸ் ராஷ்டிரிய ஜனதா தளம் கூட்டணி இந்த முறை பெருவாரியான தொகுதிகளை வந்து கைப்பற்றும் அப்படின்னு சொல்றாங்க. இது மாதிரியாக பீகார்ல ஒரு குளறுபடி நடந்தது. மகாராஷ்டிரத்தில் சும்மா இல்லாம சிவசேனாவை நோண்டி சிவசேனாவை உடைச்சி தேசியவாத காங்கிரஸை உடைச்சி பாஜக அடித்த கூத்துகளுக்கெல்லாம் இந்த தேர்தலில் வந்து ஒரு கடுமையான பதிலடி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அங்கும் கூட எதிர்கட்சிகள் எல்லாத்தையும் ஓரணியில் திரட்டுவதில் பாஜகவே முன்னணியில் நின்று செயல்பட்டது. இப்போ தேசியவாத காங்கிரஸ், காங்கிரஸ், சிவசேனான்னு அங்கே இன்டாக்டான ஒரு கூட்டணி வந்து அமைந்திருக்கிறது. கடந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் மகாராஷ்டிரா, பீகார் இது போன்ற தொகுதிகள் எல்லாம் வந்து பாஜகவுக்கு கூட்டணி வாயிலாக கிடைத்த அந்த பலம் என்பது இப்போது அப்படியே எதிரணிகளுக்கு திரும்பி இருக்கிறது அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயம். இதனுடைய தாக்கம் எங்கெல்லாம் எதிர்கொள்ளும் பார்த்தீங்கன்னா சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட் இது போன்ற வடக்கில் இருக்கக்கூடிய சிறிய மாநிலங்களிலும் இந்த தாக்கம் வந்து எதிரொலிக்கும். அங்கும் கடந்த முறை பாஜக பெற்ற தொகுதிகளில் பாதி தொகுதிகளை கூட திரும்ப பெறுவது என்பது குதிரை கொம்பை போய் மார்க்கெட்டில் விலைக்கு வாங்குவதற்கு ஒப்பானது. இது எல்லாத்தையும் விட பாஜகவுக்கு பாதகமான ஒரு விஷயம் என்னன்னா, நிதிஷ்குமார் பண்ண ஒரு நல்ல காரியம் என்னன்னா ஆம் ஆத்மி பார்ட்டியை காங்கிரஸ் அலையன்ஸுக்கு கொண்டு வந்தது. அதுதான் வந்து நிதிஷ்குமார் பண்ணிட்டு போயிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு டேமேஜ் பாஜகவுக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆம் ஆத்மி பார்ட்டி வந்து எந்த காலத்திலையும் வந்து காங்கிரஸோட கூட்டணிக்கு போகக்கூடிய ஒரு ஐடியாவிலேயே இல்லாமல் இருந்தது. அப்படியாக நிதிஷ்குமார் ஒரு இது பேசுகிறப்போ இந்தியா அலையன்ஸில் எல்லாரும் சேரணும்னு சொல்லிட்டு ஆம் ஆத்மியும் சேர்த்து வச்சு அவர் பேசுகிறப்போ அந்தந்த மாநிலங்களில் இருந்த காங்கிரஸ் உள்ளூர் தலைவர்கள்லாம் ஆம் ஆத்மியோடு நாங்கள் வந்து சேர்ந்து செயல்பட முடியாது அப்படின்லாம் சொன்னாங்க. குறிப்பாக டெல்லியிலேயே கூட ஆம் ஆத்மி இதுதான் நம்மளை எதிர்த்து வந்து அரசியல் பண்ண இயக்கம், நம்மளை ஆட்சியிலிருந்து விரட்டிய இயக்கம், அந்த இயக்கத்தோடு சேர்ந்து நாம் எப்படி தேர்தலை சந்திப்பது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளூர் காங்கிரஸ் தலைவர்கள் எல்லாம் சொல்லியிருந்தார்கள். இன்று அப்படி சொன்ன தலைவர்கள் எல்லாமே மகிழ்ச்சி அடையக்கூடிய அளவுக்கு ஆம் ஆத்மி காங்கிரஸ் என்கிற கூட்டணியுடைய கெமிஸ்ட்ரி வட மாநிலங்களில் இந்தியா கூட்டணிக்கு பெருவாரியான ஆதரவை பெற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக யார் இந்த ஐடியாவை மோடிக்கும் amitshahவுக்கும் சொன்னதுன்னு தெரியல. அரவிந்த் கெஜ்ரிவாலை தூக்கி உள்ளே வைங்கன்னு எவனோ சொல்லிட்டான். அரவிந்த் கெஜ்ரிவாலை இவங்களும் தூக்கி உள்ளே வச்சுட்டாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் ஜெயிலுக்கு போனதுக்கு பிறகு மக்களிடையே ஒரு பெரிய அனுதாப அலை ஏற்பட்டிருக்கிறது. இது டெல்லியில் மட்டும் இல்லாமல் மேற்கு மாநிலங்களான குஜராத், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களிலும் ஆம் ஆத்மி தலைவரான கெஜ்ரிவாலுக்கு ஒரு அனுதாபத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த அனுதாபம் காங்கிரஸ் ஆம் ஆத்மி கூட்டணிக்கு பெருவாரியான வாக்குகளாக கூடும் அப்படின்னு சொல்றாங்க. குஜராத்திலேயே கூட இம்முறை ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தலில் காங்கிரஸ் பெற்ற அந்த ஒன்பது இடமோ பத்து இடமோ ஜெயிச்சாங்க. அது போன்ற ஒரு வெற்றியை இம்முறை காங்கிரஸ் ஆம் ஆத்மி கூட்டணிக்கு அங்கு ஏற்படுத்தி தரும். மோடியுடைய சொந்த மாநிலமான குஜராத்திலேயே பாஜகவுக்கு ஒரு பத்து தொகுதிகள் வரை இழப்பு ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது எனும்போது அது வட இந்தியாவில் எத்தகைய ஒரு நிலைமையை வந்து ஏற்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். குறிப்பாக காங்கிரஸ், ஆம் ஆத்மி இவர்கள் இருவருமே கூட்டணி சேரும்போது என்னன்னா ஆன்டி BJP ஓட்ஸு இதற்கு முந்தைய எலெக்ஷன்களில் ஸ்பிளிட் ஆகி கொண்டிருந்தது. ஆன்டி BJP ஓட்ஸ்னால் யாரோட தான் இருக்கும்? எஸ்சி எஸ்டி வகுப்பினர், மைனாரிட்டிஸு, இவர்களுடைய ஓட்டு தான் அது வந்து முக்கியமாக இருந்தது. அது வந்து காங்கிரஸுக்கு முழுமையாக விழாமல் ஆம் ஆத்மிக்கும் அதில் ஒரு பகுதி போய் கொண்டு இருந்ததால் நம்ம ஜனநாயக அமைப்பில் இப்படி தானே முப்பது முப்பது முப்பதுன்னு மூணு பேருக்கு ஓட்டு இருக்கும். அதில் எவனோ ஒருத்தனுக்கு கிடைக்க வேண்டிய அந்த முப்பதுங்கிறது வந்து ஸ்பிளிட் ஆச்சுன்னு வச்சுக்கிங்களேன். ஸ்பிளிட்டாக இவன் இருபத்தெட்டு இருபத்தொம்போது வந்தாலும் கூட முப்பது ஓட்டு வாங்கினவன் ஜெயிச்சிருவான். ஒரு ஓட்டு கம்மியாக இருந்தாலும் கூட அவனுக்கு தோல்வி தான், ஒரு ஓட்டு அதிகமாக இருந்தாலும் கூட அவனுக்கு வெற்றி தான். அந்த அடிப்படையில் இந்த கட்சிகள் பிரிந்து இருந்ததனால் பாஜக தொடர் வெற்றிகளை பெற்று கொண்டிருந்த மாநிலங்களில் இப்போ அந்த கட்சிகள் ரெண்டும் சேர்ந்து வருகிறது எனும்போது பாஜகவுடைய வெற்றி வந்து கேள்விக்குரியதாகிறது. அந்த வகையில் பார்க்க போனால் மேற்கு மாநிலங்களிலும் கூட அவர்களுக்கு இப்போது கணிசமான இடங்களில் அவர்கள் தோல்வி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதுவும் இல்லாமல் இந்தியா அலையன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவங்களுக்கு சவுத் இந்தியாவில் டிஎம்கே மட்டும்தான் அலையன்ஸாக இருந்தது. மற்ற மாநிலங்களில் சொல்லிக் கொள்ளும்படியான கூட்டணி பார்ட்னர்கள் யாரும் கிடையாது. இம்முறை அப்படி இல்லாமல் எல்லா மாநிலங்களிலுமே சொல்லிக் கொள்ளும்படி அவர்களுக்கு வந்து பார்ட்னர்ஸ் இருக்கிறாங்க எனும்போது ஓட்டு எல்லாமே வந்து ஈஸியாக வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகும், ஈஸியாக வந்து கன்சாலிடேட் ஆகும். அதன் மூலமாக பாஜகவுடைய ஹேட்ரிக் வெற்றி என்று சொல்லப்படக்கூடிய இந்த மூன்றாம் முறை வெற்றியை வந்து தேர்தலுக்கு முன்பாகவே அவங்க வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுவும் இல்லாமல் இவர்கள் வலுவான கூட்டணியாக மக்கள் மத்தியில் பிரச்சாரத்தில் எடுபடுறதுனால ஒரு ஸ்விங்கு இருக்கும். இந்த ஸ்விங்கு வந்து பாஜகவுடைய ஓட்டுகளை குறைக்கும், இந்தியா கூட்டணியின் ஓட்டுகளை அதிகரிக்கும் அப்படின்னு கணிக்கப்படுகிறது. எவ்வளவுதான் வந்து தேர்தல் கணிப்புகளை இவர்கள் கோடி கோடியாக செலவு செய்து அந்த தேர்தல் கணிப்பு எடுக்கக்கூடிய நிறுவனங்களில் இருப்பவர்களை விலைக்கு வாங்கி ஊடகங்கள் மீது அமலாக்கத்துறை, வருமான வரித்துறையெல்லாம் ஏவி விட்டு இவர்களுக்கு ஆதரவான தேர்தல் கணிப்புகளை உருவாக்கி வந்தாலும் கூட களத்தில் இருக்கக்கூடிய நிலவரம் என்பது பாஜகவின் தோல்வி உறுதி. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு பாஜக பெற்ற தோல்வியை விட மோசமான ஒரு தோல்வியை இம்முறை modi பெறப்போகிறார் அப்படிங்கிறதாக தான் இருக்கிறது. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.